ஆயிரம் ஒளி பிறையென நபிநாயகம் அருள்கின்றார். மனிதனின் சுடநேயமாய் புது ஆடைகள் தருகின்றார். துணியிலே நிறைந்துள்ள நூலாய், வாழ்விலே நிறைந்துள்ள அல்லாஹ் அன்பாய் பெரும் பண்பாய் நம் பெருநாள் கொண்டே ரமலான் கண்டே. வாடையில் நம் உயிரை காத்திடும் இரதிருநாயகம், ஆடையில் நம் மானம் காத்திடும் தமிழக ஆடையகம். வானமே அவன் வாசல்லாகிட அன்பே நம் வழிதான். வான்பிறை ஒளி ரமலான் ஆடை நமது டெக்ஸ்டைல் தான்.
ஷோபா ஃபேமிலி ஷாப் ரம்ஜானை முன்னிட்டு ரூபாய் 5000த்திற்கும் மேல் ஆடைகள் வாங்கும் அனைவருக்கும் பிரியாணி வட்டா அன்பு பரிசாக பெற்று செல்லுங்கள். ரூபாய் 10,000த்திற்கும் மேல் ஆடைகள் வாங்கும் அனைவருக்கும் பெரிய பிரியாணி வட்டா அன்பு பரிசாக பெற்றுச் செல்லுங்கள். விண்ணில் பிறைவுடனும் மண்ணில் உறவுடனும் கொண்டாடுவோம். இனிய ரமலான் நல்வாழ்த்துக்கள். ஷோபா ஃபேமிலி ஷாப், பட்டு ஜவுளி ரெடிமேட்ஸ், சிங்கம்புணரி, மணப்பாறை.